ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா, வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, இப்பொழுதே இதை முழுமையாக கேள் தங்கமே. உன்னிடம் அவசரமாக பேசவே உன் அப்பா நான் வந்துள்ளேன். 3 நிமிடம் உன் அப்பாவிற்காக ஒதுக்கி கேள் தங்கமே. உன்னை சுற்றியுள்ளவர்களிடம் யாரெல்லாம் உன்னிடம் சுயநலமாக இருக்கின்றார்கள் என்று தெரியவில்லையே என்று அனுதினமும் புலம்புகின்றாய். இவ்வுலகில் வாழும் அனைவருக்கும் ஏதாவது ஒரு நபரின் மீதோ அல்லது பொருளின் மீதோ சுயநலத்தோடு தான் இருக்கின்றார்கள், இருப்பார்கள். சுயநலம் என்பது நல்லதுதான், ஆனால் அதில் உள்ள வரைமுறைதான் அதன் தன்மையை எடுத்து காட்டுகின்றது. உதாரணமாக, எல்லோரும் நன்றாக இருக்க வேண்டும் என்று வேண்டுவதும் சுயநலம்தான். ஆனால் அதில் உலக நன்மை அடங்கியுள்ளது. அதுவே என் குடும்பம் மட்டும் நன்றாக இருக்க வேண்டும் என்று இறைவனிடம் பிரார்த்தனை செய்வது இரண்டாவது. நான் மட்டுமே நன்றாக இருக்க வேண்டும், வேறு யாரும் என்னை விட நன்றாக இருக்கக்கூடாது என்று நினைப்பதுதான் உண்மையான சுயநலம். அது மிக மிக தவறான விஷயமும் கூட. இவர்கள்தான் சுயநலம் கொண்ட தீங்கு விளைவிக்கும் எண்ணம் கொண்டவர்கள் ஆவார். எச்சூழ்நிலையிலும் ஒருவர் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளாமலும் மற்றவர்களுக்கு துன்பம் விளைவிக்கும் விதத்திலும் இருத்தல் கூடாது. உன்னுடைய கண்முன்னே ஒருவருக்கு உதவி தேவைப்படுகிறது என்றால் அதை நீ அந்த நிமிடமே உன்னால் முடிந்ததை செய்துவிட வேண்டும் தங்கமே, உதவ வேண்டும். அதை விட்டுவிட்டு நேரம் இல்லாமல் இருப்பது போல் அங்கே இருந்து வெளிவருவதுதான் உண்மையான சுயநலம். அதே சமயம் செய்த உதவியை எல்லோரிடமும் சொல்லி காட்டுவதும் ஒரு விதத்தில் சுயநலம்தான். இவற்றையெல்லாம் மனதில் கொண்டு சூழ்நிலைக்கு ஏற்றவாறு செயல்படு தங்கமே. யார் யார் எல்லாம் சுயநலத்தோடு இருக்கின்றார்கள் என்பதையும் பிறரிடம் எவ்வாறு செயல்பட வேண்டும் என்பதையும் தெரிந்து கொள். எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் நிலையான நம்பிக்கையோடு உனது கடமைகளை நீ செய்து கொண்டிரு. உன்னுடைய காரியங்கள் அனைத்தும் கைகூடும். துயரங்கள் மிகுந்த உன்னுடைய வாழ்க்கையில் இனி நான் உன் அருகில் அமர்ந்திருந்து உன்னை மதிப்பீட்டு பார்க்க போகின்றேன். மகிழ்ச்சியான பாதையில் அழைத்து செல்ல போகின்றேன். நீ உலக வாழ்க்கையில் ஜெயிக்கப் போகின்றாய். எக்காரணம் கொண்டும் நீ எடுக்கும் ஒவ்வொரு முயற்சியில் இருந்தும் விலக நினைக்காதே. உன்னுடைய எல்லா முயற்சிகளிலும் நான் துணை நின்று மகத்தான வெற்றியை பெற செய்வேன். உன்னுடைய ஆசைகள், கனவுகள் அத்தனையும் நிறைவேறும். தயங்காமல் உன்னுடைய முயற்சிகளை செய்து கொண்டே இரு தங்கமே. உன் அருகில் இருப்பது உன் அப்பா நான். ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா.